முன்ன அவங்க கேட்குறாங்க. ம்
ஆள் இருக்காடா?
அண்ணே.
போட்டுங்கப்பா தம்பிகளா, பாட்டை போட்டு போட்டு வச்சுக்கடா. வீடியோ வண்டி ஆஃப் பண்ணிடாத. இரண்டு சக்கரம் அப்ப மாத்த அனுமதி கிடையாது. எச்சரிக்கையா ஓட்டி வாங்கப்பா. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்துருக்குப்பா தம்பிகளா.
ஏ யார் யார் பொசுக்கு பொசுக்குன்னு வீடியோ
போட்டு போட்டு சீக்கிரம்.
ஓயாம சொல்றாரு.
வண்டி போடல. ஒரு நாள் அறைய போகிறந்தாலே பொசுக்குன்னு பொழுதன்னைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
13 ஜோடி காலை சீட்டு மாறாம போட்டுக்க.
அண்ணாச்சி வணக்கண்ணாச்சி வணக்கண்ணாச்சி வணக்கண்ணாச்சி. சும்மாவே போக மாட்டாங்க போல நம்ம ஆளுங்க.
வண்டி போட்டோம், வண்டி போட்டோம். லட்டு வண்டியில ரேஸ் வண்டியை போட்டுக்கிட்டா தான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஈச்சர் போட்டு முனியப்பா போடுப்பா.
என்ன செஞ்சாங்க?
ஈச்சர் போட்டோம். கேட்காரு
என்ன என்ன
பின்னால இருக்குமா? போட்டு ஈச்சர் போடு. ஆமா
டயர்டாக இருக்குன்ட்டீங்க பொசுக்குன்னு. ஆ சரி ரைட்.
போட்டோ கேக்குறா. போட்டுப்பா முனியப்பா, போட்டுப்பா போட்டுப்பா. 13 வண்டிகள் தங்கத்து முன்னேற்றம். காடமங்கல் போட்டுப்பா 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 போட்டுப்பா. காடமங்கலம் காளியம்மன் கோவில் கருப்பசாமி கோவில் 48வது மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு காடமங்கலம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் தேவர் இளைஞரணியின் சார்பாக நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக மாரீஸ்வரன் கொக்கரசன் கோட்டை, இரண்டாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மூன்றாவதாக சேது அழகுமலையான் மாணிக்கவல்லி அழகுமலையான் சேது கோடாங்கி கிடாக்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல்குளம் சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். நான்காவதாக வனப்பேசிய முன்னுனை குட்டி கருப்பசாமியினை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். ஐந்தாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல் திரி கச்சேரி தளவாய்புரம் எஸ்ஆர் முத்து முகமாயி ஆப்பனூர். ஆறாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம் சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். ஏழாவதாக ஆர்விஆர் முருகன் அச்சன்குளம். எட்டாவதாக மயிலா எம் பேச்சியம்மாள் தரவைக்குளம். ஒன்பதாவதாக மாணிக்க பரசியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம். பத்தாவதாக மாரிமுத்து பாண்டியன் பொன் செல்வி சங்கரப்பேரி. 11வதாக சோலைமுத்து தேர்வை நினைவாக பறவை சின்ன வேலம்மாள். 12வதாக மகாதேவி பாடு.
ஓட்டிக்க ஓட்டிக்கண்ணே.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 13 13 வண்டிகள். 13 வண்டிகள். முதலாவதாக மாரீஸ்வரி லட்சம்பட்டி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு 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 கருப்புற. இரண்டாவதாக ஒண்டி கருப்பணசாமி துணை வனப்பேச்சி அம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டாளிகள் கவனத்திற்கு மங்கையர்கரசி வெள்ளாரம். மூன்றாவதாக கயல் ஸ்ரீ SRS முத்து முகமாயி கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர் சேதுபதி. போட்டு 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 போட்டுப்பா முடியுமா போட்டுப்பா. ஈச்சர் இழுத்து போயா, ஈச்சர் இழுத்து போ. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம், வலது பக்கம் திருமணம்.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம், வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 வண்டிகள். பூஞ்சிட்டா பறக்குதியா, பாரு ரெக்கையை கட்டிட்டு பறக்குதியா மாடு. வளைவுன்னு வாக்கல, நொடின்னு வாக்கல.
ஏ விட்டுருவையா பைக்கு யார் வந்தாலும் நிப்பாட்டி மறைச்சு அவரு போலீஸ்காரர் மாற்றி கொடுத்துரு. யார் வண்டி வாங்கி பைக்கை
அப்படின்னு பாட்டிப்பா. பக்கத்துலையா எல்லாம் பக்கத்துலையா தூரமானே?
போடு போடுப்பா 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 போடு போடுப்பா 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 முடியுப்பா போடுப்பா போடுப்பா
இதில் ஓட்டினேன், இதில் ஓட்டினேன். இதான் செட்டு. சரி ஓட்டிக்க போகணே.
கோட்டை நான்காவதாக கர்நாடக கே மூர்த்தி காடமங்கலம் தர்மராஜ் நாயக்கர் சி கரிசல் குளம் மாணிக்கவல்லி அழகுமலையான் துணை சேது கோடாங்கி கிடாக்குளா தர்மராஜ் நாயக்கர் சி கரிசல் குளம்.
ஊத்துப்பா இறப்பிட்டு போகிறாங்க.
அடே முடியுமா? சரி சரி. ஐந்தாவதாக காத்தலாட்சி அம்மன் துணை ஆர்விஆர் அச்சங்குளா. போடுப்பா போடுப்பா முடியுப்பா. போடுப்பா போயிடு போப்பா போப்பா வேகமா போப்பா. ஈச்சர் வண்டி செங்கமலம் பாயில் திருப்பிருங்க. ஈச்சர் வண்டி செங்கமலத்து பாயில் திருப்பிருங்க. வேகமா போடா வேகமா போடா. ஏன் வண்டி இழுக்க மாட்டேங்க, ஆள் கம்மியா தானே இருக்கு. போட்டுப்பா போட்டுப்பா முடியுப்பா.
ஏய் போய் திருப்பா, ஏய் போய் திருப்பா, திருப்ப இறங்கி இறங்கி ஒன்று பண்ணி பாப்பா, வா பாப்பா, போ போ திருப்ப. பச்சைக்குடியில வருகை வெட்டிடுங்க, பச்சைக்குடியில வருகை வெட்டிடுங்க.
மெத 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 சண்டை வர்றாங்க. ரன்னிங்கில் இறங்குனேன்.
5 போயிடுச்சு. மொத்தம் எத்தனை?
14,
14. அதில்
அதுலேயும் 14.
நான் லைனில் இருக்கேன். live போட்டுக்கல.
ஓடு மாமா, ஓடுது ஓடு.
விடு, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, மாட்டை விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விடு மாட்ட.
கொஞ்சம் வழி விடுங்க அண்ணாச்சி, கொஞ்சம் வாங்க.
வா வா போட்டேன்.
முன்னாடி எத்தனை சோடி போகுதுண்ணே? 5. முன்னாடி வரப்ப ஓட்டுறாங்களோ? ஓடிக்கணே.
மூன்றாவதாக மாரீஸ்வரி லட்சப்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 13 வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமியினை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாம் மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் SRS முத்து மகமாயி ஆப்பனூர். மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக மாணிக்கவண்டி அழகுமலையான் துணை கேதுகோடாங்கி கிடாக்குளம் தர்மயாஜ் நாயக்கர் சி கரிசல் குளம் சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். நாங்க பார்த்த வரைக்கும் அதான் நாலாவது.
கடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். பங்கேற்று போடுப்பா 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 போடுப்பா, இழுத்து போ இழுத்து போ இழுத்து போ. இரண்டாவதா மங்கையர்கரசி வெள்ளாரம், மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம், SRS முத்து மகமாயி ஆப்பனூர். மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. டீச்சர் போயா. கடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நொண்டி கருப்பண சாமி துணை வனப்பேச்சியம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக SRS முத்து மகமாயி ஆப்பனூர், மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர். மூன்றாவதாக மாரீஸ்வரி லெக்கம்பாட்டி. மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மாணிக்கவள்ளி அழகுமலையான் சேது கோடாங்கி கிடாக்குளம் தர்மராஜ் நாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம் சப்பானி முருகன் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக SRS முத்து மகமாயி ஆப்பனூர், மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார் மாரீஸ்வரி லக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக, நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகுமலையான் துணை மாணிக்கவல்லி சேது கோடாங்கி கிடாக்குளம் தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் சப்பானி முருகன் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம்.
நாங்க பார்த்த வரைக்கும் அதான். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக, எல்கை நோக்கி முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக SRS Muthu Magamayi Appanur, Mangaiyarkarasi Vellaram, Kayalsri கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. நாலாவது மாடு கண்ணுக்கே தெரியல. மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக நொண்டி கருப்பண சாமி துணை வனப்பேச்சியம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக SRS Muthu Magamayi Appanur, Mangaiyarkarasi Vellaram, Kayalsri கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா ஆப்பனூர் கச்சேரி தளவாய்புரம் வெள்ளாரமா? தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பணசாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். இரண்டாவதாக SRS Muthu Magamayi Appanur, Kayalsri கச்சேரி தளவாய்புரம், மங்கையர்கரசு வெள்ளாரம்.
சைடில் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
சப்போர்ட் பண்ணாத. முதலாவதாக வெற்றி பெற்றது. தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு.
வண்டி திருப்பினே போவோம்.
அப்படி நிக்கட்டேன். நாலாவது மாட்டை பார்க்கணும்ல. முதலாவதாக வெற்றி பெற்றது வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பணசாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக SRS Muthu Magamayi Appanur, Mangaiyarkarasi Vellaram,
சரி, இந்த வீடியோ இருக்காமா?
மூன்றாவதாக வெற்றி பெற்றது மாரீஸ்வரி லக்கம்பட்டி. கருத்துறை கொடிக்கு யார் வராடியா?
ஆ, பச்சை கொடியில் பிரிச்சாங்க. அதான்
செல்வம், நீ தான் கொடிக்கு போறியா சார்? நான்காவதாக காத்தலாட்சியம்மன் துணை RVR Achankulam Murugan நான்காவதாக வந்து கொண்டிருப்பது. நான்காவதாக வெற்றி பெற்றது காத்தலாட்சியம்மன் துணை.
அவ்வளோதானே. எட்டை மட்டும் மாடி தெரியல. இந்த ஒன்று வருதா?
நான்காவதாக வெற்றி பெற்றது காத்தலாட்சியம்மன் துணை RVR Murugan Achankulam.
ஓட்டும்டா, மேடை ஓட்டும்டா.
அண்ணே கொஞ்சம் வலிக்கோங்கண்ணே.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது காலையினை விழா.